உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, திருவாரூரில் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சர்க்கரை பிள்ளையார் உள்ளார். திருமண தடை உள்ளவர்கள் இங்கு 108 தீபங்களை ஏற்றி வழிபடுவது பரிகாரமாய் உள்ளது. அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர ஏராளமான பயன்களும் உதவிகளும் உங்களுக்கு கிடைத்த வண்ணமாக இருக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 11/12/2024, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் கார்த்திகை 26வது நாள். இன்றைய விசேஷம் என்னவென்றால் சர்வ ஏகாதேசி, பீஷ்ம ஏகாதேசி, ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் ரெங்கமன்னார் கண்ணாடி மாலைக்கு எழுந்தருளர். திருவாஞ்சியம் பழனி ஸ்தலங்களில் முருகன் புறப்பாடு, பாரதியாருடைய பிறந்த நாள், MS சுப்புலட்சுமியுடைய நினைவு நாள். இன்றைய நல்ல நேரங்கள் 10:45 11:45 வரை, பிறகு 11:15 12 மணி வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, யமகண்டம் 7:30 9 மணி வரை, குளிகை 10:30 12 மணி வரை, திதி ஏகாதசி இரவு 10:54 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரேவதி, காலை 9:57 வரை. யோகம் மரண யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சமன் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூரம் உத்திரம், சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி simmam kanni. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்பது உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. அப்படிப்பட்ட இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட பதிவு கடன் தோஷம் நீங்க. மனித வாழ்வில் பணம் படைத்தவர்கள், நடுத்தர வர்க்கம், எளிய மக்கள் என அனைவரது வாழ்விலும் அவரவர்களுடைய சக்திக்கு இணங்க கடன் தொந்தரவு உள்ளன. ஒரு சிலருக்கு வாங்கிய கடனை கொடுக்கும் பாக்கியம் உள்ளது. சிலருக்கே கடனே வாழ்க்கையாய் அமைந்து விடுகிறது. முடிவில் பிணியை கொடுத்து வாழ்க்கையை முடித்து விடுகிறது. கடன்பட்டார் நெஞ்சை போன்று கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று கம்பன் ராமாயணத்திலே சொல்லுகின்ற ஒரு வரி. யாரெல்லாம் கடன் பட்டார்களோ அவர்களுடைய மனவேதனையை சொல்லி மாளாது. தரித்திரமும் தலைவலியும் தனக்கு வந்தால் தெரியும் என்பார்கள். கடன் பட்டவர்களுக்கு எப்படிப்பட்ட தொந்தரவு ஏற்படுகிறது என்றால் அவர்கள் உயிருக்கு ஒலை வைக்கின்ற வகையிலே அந்த கடன் அமைந்து விடுகிறது. அவர்கள் வருமானம் ஒரு பக்கம் அமையாதால் அவமானமே தன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்கிறது என்று கலங்கிய உள்ளத்தோடு வாழ்க்கையை நடத்துகிறார்கள். யாரோ ஒரு சிலருக்கு மட்டும்தான் கடன்படாத ஒரு வாழ்க்கை அமைந்து விடுகிறது. இந்த கடன் ஏன் அமைகிறது என்பதை ஜோதிடம் முற்பிறவியிலே நாம் செய்த பாவங்கள் தான் இந்த கடனாக உருவம் எடுத்து நம்மை அல்லல் படுத்துகிறது. ஆகையால் உங்கள் ஜாதகத்திலே கடன் தொல்லை அதிகமாக இருந்தால், கடன்பட்ட வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தால் எளிய பரிகாரத்தை ஒன்று செய்து இதிலிருந்து நீங்கள் விடுதலை பெறலாம். யார் யாருக்கெல்லாம் இந்த பதிவு உதவி செய்ய போகிறது என்பது எனக்கு தெரியாது. ஆனால் லக்னத்துக்கு 1 முதல் 12 வரை உள்ள கிரகங்கள் 6வது வீட்டிலே அமர்வதால் தான் கடன் தொல்லைகள். எளிய பரிகாரத்தை செய்து கடனை நீங்கள் படிப்படியாக நிறுத்தும் வல்லமையை கடவுள் உங்களுக்கு தருகின்றார். ஆகையால் செவ்வாய்க்கிழமைகளிலே செவ்வாய் ஓரையிலே கடன்களை திருப்பி கொடுக்க வேண்டும். குளிகையுடைய நேரத்திலே கடனை செலுத்தி வர கடன் இல்லாத காலங்களாக நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். முதலிலே நாம் கடைபிடிக்க கூடிய பரிகாரம், சென்ற பிறவியில் செய்த தவறுகளால் இந்த பிறவியில் ஏற்பட்ட கடன் தொல்லையில் இருந்து மீள 3 பௌர்ணமி நாட்களில் அவரவர் குலதெய்வங்களை வழிபட்டு வந்தால் கடன் தொல்லை படிப்படியாய் குறையும், கடனையும் அடைத்து விடலாம். இரண்டாவது பரிகாரம், குலதெய்வம் அருகில் இல்லாமல் வெகு தூரத்தில் வசிப்பவர்கள் அவர்கள் வீட்டிலே குலதெய்வ படத்தை வைத்து அல்லது குலதெய்வம் உள்ள ஊரின் திசையை நோக்கி 5 முக நெய் விளக்கு ஏற்றி 9 பௌர்ணமி நாட்கள் தொடர்ச்சியாக வழிபட்டு வந்தால் கடன் சுமை குறை. 90 நாட்களுள் கடன் அடைத்து விடலாம். உங்களுக்கு வரவேண்டிய பாக்கி இருந்தாலும் வசூலாகிவிடும். மூன்றாவது பரிகாரம், 9 பௌர்ணமி நாட்களிலே குலதெய்வ பூஜை செய்வதோடு அந்த குலதெய்வத்திற்கு வருடம் ஒரு முறை அல்லது பிரச்சனைகள் ஏற்படுகின்ற நேரத்திலே சென்று மனதார வழிபட்டு வர இந்த அற்புத நிலை ஏற்படும். அல்லது லட்சுமி நரசிம்மர் துதியை படித்து கடன் தொல்லையை குறைத்து கொள்ளலாம். லட்சுமி நரசிம்மர் இருக்கின்ற ஆலயத்திற்கு சென்று கடன் பாரத்தை இறக்கி வைக்கலாம். குளிகனுடைய காலத்திலே குளிகை என்று ஒரு நேரம் தினசரி பஞ்சாங்கத்திலே சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தை தெரிந்து சிறிது சிறிதாக கடனை கொடுத்து தொடர்ச்சியாக அந்த கடனை கொடுத்து முடிக்கலாம். மேலும் லட்சுமி நரசிம்மரை வணங்க முடியாதவர்கள் அந்த துதியை ஒரு டேப்பில் அல்லது உங்கள் செல்போனில் பதிவு செய்து 9 முறை நீங்கள் கேட்டு கடன் நிவர்த்தி பெறலாம். இப்படி பல விதமான முறைகள் இருக்கிறது. அன்பர்களுக்கு எந்த முறை பொருத்தமானதோ அந்த முறையில் செய்து உங்கள் வருத்தத்தை போக்கிக் கொள்ளலாம் என்று கூறுகிறது இந்த பதிவு. நான்காவது பகுதியாய் இருக்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே எந்தெந்த தொழில் எந்தெந்த கிரக அமைப்புகளுக்கு ஒருவருக்கு வாழ்க்கையிலே வரும். சூரியன் 10ஆம் அதிபரோடு சந்திரனோடு கூடி இருந்தார் சிலை வடித்தல், ஓவியம் வரைதல், கற்பனை வளமான தொழில், வண்டி மெக்கானிக் போன்றவை அமையும். சூரியன் மற்றும் செவ்வாய் அமைந்தால் அவர்களுக்கு மருத்துவம், இராணுவம், காவல்துறை, அரசியலிலே முக்கிய பங்கு ஏற்படும். சூரியன் மற்றும் புதன் கலந்து இருந்தால் கணக்கு, பேங்கில் ஜோதிடம், எழுத்தாளர், ஆய்வாளர், வழக்கறிஞராய் இருப்பீர். சூரியன் மற்றும் குரு ஆசிரியர், பேராசிரியர், சட்டத்திற்கு நீதிபதி, மருத்துவ பேராசிரியர். சூரியன் மற்றும் குரு மற்றும் புதன் கூடியிருக்க மேஜிஸ்ட்ரேட் என்ற உயர் பதவிகள்லாம் உண்டாகும். சூரியன் மற்றும் சுக்கிரன் இருந்தால் போக்குவரத்து, பெண்கள் சம்பந்தப்பட்ட அரசு போக்குவரத்து துறைகளிலே பணிகள் அமையும். சூரியன் மற்றும் சனி பல் மருத்துவராக சுரங்கம், புவியியல் துறையிலே வேலை அமையும். சூரியன் மற்றும் சந்திரன் தண்ணீர் சம்பந்தப்பட்ட தொழில், சொந்தமாக தொழில் செய்யலாம், ஜவுளி தொழில், ஏற்றுமதி தொழில், கடல் சம்பந்தப்பட்ட தொழில்கள். சந்திரன் மற்றும் செவ்வாய் இருக்க 10வது இடத்திலே மண் பாண்டங்கள், கப்பல் துறையில் பணியாற்றுதல், ரியல் எஸ்டேட், வெளிநாட்டு வியாபாரம், வீட்டு உபயோகமான பொருட்கள், கொதிகலன்களை தயாரிக்கும் தொழில். சந்திரன் மற்றும் புதன் இருக்க 10இலே வெளிநாடுகளுக்கு துணி ஏற்றுமதி தொழில், வாணிபம், பொறியியல், வெளிநாட்டு நிறுவனங்களில் பணிபுரிதல், வெளிநாடுகளுக்கு சென்று ஜோதிடர்களாய் வருமானம் ஈட்டுபவர்கள், வெளிநாட்டு வங்கியில் வேலை செய்கின்ற அமைப்பு எல்லாம் ஏற்படும். இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினமும் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு, புதன் பகவானால் எந்த 4 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகும் பாருங்கள். முயற்சி முக்கியம், நல்லது நடக்கும். டிசம்பர் 16ஆம் தேதி புதன் வக்கர நிவர்த்தி பெற்று சாதாரண அந்த சஞ்சார நிலையை எட்டி சஞ்சாரத்தை viruchagam ராசியிலே தொடங்க இருக்கின்றார். அது ஜனவரி 4ஆம் தேதி வரை இருப்பார். புதன் நேரடியாக இருப்பதால் தொழிலின் 4 ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சுப பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். புதன் தற்பொழுது viruchagam ராசியிலே இடம்பெயர்கின்றார். டிசம்பர் 16 முதல் புதன் பெயர்ச்சியானது, புதன் சஞ்சாரம் செய்வது, அவர் வக்கர நிவர்த்தி பெறுவது இந்த ராசியிலே ஜனவரி 4, 2025 வரை இருப்பது என்பதெல்லாம். அதன் பிறகு dhanusu ராசிக்கு மாறுகிறார். புதன் பெயர்ச்சி இந்த வக்கர நிவர்த்தி என்பது டிசம்பர் 16ஆம் தேதியிலே தொடங்குவதா. இது 4 ராசிக்காரர்களுக்கு ஒரு அருமையான முன்னேற்றத்தை கொடுக்கும். முதலிலே கும்பம். புதனின் நேரடி தாக்கத்தால் கும்ப ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கூடும். பழைய வேலைகளில் மற்றவருடைய உதவி கிடைக்கும். பணத்தை கொண்டு வர புதிய முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். மூத்தவர்களுடைய உதவியுடன் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். சூழ்நிலையிலே மூத்தவர்களுடன் பிணையத்தை பராமரிக்க வேண்டும். வணிக வர்க்கத்தினர் முதலீட்டு வாய்ப்புகளை பெறலாம். இது முன்னேற்றத்திற்கு நல்லது. அடுத்தது simmam. புதனின் நேரடி சஞ்சாரம் வக்ர நிவர்த்தி சிம்ம ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியும் வாய்ப்புகளையும் அதிகரிக்கும். குடும்ப மகிழ்ச்சிக்காக பணத்தை செலவிடுங்கள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இதற்கு இடையிலே சில சுபகாரியங்கள் நடக்கலாம் அல்லது மத நடவடிக்கையிலே பங்கேற்க வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். தொடர்ந்து யோகா செய்யுங்கள். இந்த நேரம் தொழில் மற்றும் தொழிலுக்கு நல்லது என்று சொல்லலாம். புதிய வேலை தேடுபவர்களுக்கு அல்லது புதிய வேலையை பெற விரும்புபவர்களுக்கு நேரம் சாதகமாய் இருக்கும். முயற்சி செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். வணிக வர்க்கம் நல்ல லாபத்தை நம்புகிறது. அடுத்தது rishabam. புதனின் வக்கர நிவர்த்தி என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கும் சுப பலன்களை உண்டாக்கும். நிதி ரீதியாக இந்த நேரம் நன்றாக இருக்கும். உங்கள் சிக்கிய பணம் திரும்பி பெறுவதற்கான நம்பிக்கை உள்ளது. அதே நேரத்தில் திடீர் நிதி ஆதாயங்கள் சாத்தியமாகும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்கும். உங்களுடைய திட்டங்கள் வெற்றி அடையும். இந்த நிதி நிலைமை மேம்படுத்தி பணியாளர்களுக்கு பணியிடத்தில் ஆதரவு கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். பணியிலே இருந்த தடைகள் நீங்கி வெற்றியை அடையலாம். உடல்நலம் நன்றாக இருக்கும். ஆனால் கவனக்குறைவு விலை உயர்ந்ததாக இருக்கும். அடுத்தது mithunam. புதனின் இந்த வக்கர நிவர்த்தி மிதுன ராசிக்காரர்களுக்கு புது சொத்துக்களை கிடைக்க வாய்ப்பை கொடுக்கும். அல்லது பூர்வீக நிலம் மற்றும் சொத்துக்களால் நிதி ஆதாயம் ஏற்படும். பொருளாதார அம்சங்கள் வலுவாக இருக்கும். தொழிலிலே எடுக்கும் முடிவுகள் முன்னேற்றத்திற்காக உதவும். வேலையிலே உங்கள் பணி பாராட்டப்படும். உங்களுடைய மேல் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் ஆதரவை பெறலாம். இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாய் உள்ளது. புதனின் அசுப தாக்கத்தால் உங்கள் வார்த்தைகள் அதிகரித்து சரியான முடிவுகளை எடுப்பதில் வெற்றியை பெறுவீர்கள். ஆனால் வியாபாரம் என்று வரும்பொழுது மற்றவர்கள் கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள். உங்கள் வேலையிலே கவனம் செலுத்துங்கள். simmam. புதனின் நேரடியான சஞ்சாரம் என்பது சிம்ம ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியும் வாய்ப்பையும் ஏற்படுத்தும். குடும்ப மகிழ்ச்சிக்காக பணத்தை செலவிடுங்கள். குடும்ப வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இருக்கும். இதற்கு இடையிலே சில சுபகாரியங்கள் நடக்கலாம் அல்லது மத நடவடிக்கையிலே பங்கேற்க வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். தொடர்ந்து யோகா செய்யுங்கள். இந்த நேரம் தொழில் மற்றும் தொழிலுக்கு நல்லது என்று சொல்லலாம். புதிய வேலை தேடுபவர்களுக்கு அல்லது புதிய வேலை பெற விரும்புபவர்களுக்கு சாதகமாக இருக்கும். முயற்சி செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். வணிக வர்க்கம் நல்ல லாபத்தை நம்புகிறது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் மாத பலன்கள், டிசம்பர் மாத பலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்பட்டது. அதையும் கூர்ந்து கேட்டு நன்மையை நீங்கள் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன், தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதிகளுக்கு, ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து கடைசி பகுதி 6வது பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுடைய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கனமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். அனாவசியமாக அடுத்தவர்களுடைய விவகாரங்களில் தலையிட வேண்டாம். வீண் பழிக்கு ஆளாவீர்கள். வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மறைமுக விமர்சனங்கள் உண்டு. விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மேஷராசியை சேர்ந்தவர்களுக்கு சிக்கனமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். அனாவசியமாக அடுத்தவர் விவகாரங்களில் தலையிட வேண்டாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வீண் பழிக்கு ஆளாவீர்கள். வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக விமர்சனங்கள் உண்டு. விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையுடன் எதையும் செய்ய தொடங்குவீர்கள். சகோதர வகையிலே உதவிகள் உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். மனைவி வழி உறவினர்கள் முக்கியத்துவம் தருவார். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர சலுகைகள் அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் மதிப்பு கூடும். திறமைகள் வெளிப்படும் நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் எதையும் செய்ய தொடங்குவீர்கள். சகோதர வகையில் உதவிகள் உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். மனைவி வழி உறவினர்கள் முக்கியத்துவம் தருவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர சலுகைகள் அறிவிப்பீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மதிப்பு கூடும். திறமைகள் வெளிப்படும் நாள். mithunam. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பூர்வீக சொத்து விஷயங்களில் சில நல்ல திருப்பங்கள் ஏற்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் மறைமுக போட்டிகளை சந்தித்துதான் நீங்கள் முன்னேறும்படியாக இருக்கும். பெரிய முதலீடுகள் செய்யும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பொறுப்பு தரப்படலாம். எனினும் பணியில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு இறுதியில் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீர்கள். முடிந்த வரையில் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை மட்டும் தவிர்க்கவும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பூர்வீக சொத்து விஷயங்களில் சில நல்ல திருப்பங்கள் ஏற்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் மறைமுக போட்டிகளை சந்தித்துதான் நீங்கள் முன்னேறும்படியாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெரிய முதலீடுகள் செய்யும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பொறுப்பு தரப்படலாம். எனினும் பணியில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு இறுதியில் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முடிந்த வரையில் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை மட்டும் தவிர்க்கவும். கவனம் தேவை. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உங்கள் மனதிலே தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு இளைய சகோதர வகையில் கூட நன்மைகள் ஏற்பட இடம் உண்டு. சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே நல்ல செய்திகள் தேடி வரும். வீட்டிலே சுபகாரிய பேச்சுவார்த்தை நல்ல விதத்திலே மகிழ்ச்சியை தரும். இதனால் திருமணம் ஆகாத அன்பர்களுக்கு நல்ல இடத்தில் திருமணம் கைகூடும். திருமணமாகி குழந்தை இல்லாத அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க பெறும். சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு செல்ல வேண்டிய யோகம் கிடைக்க பெறும். நன்மைகள் மேலோங்கும் நல்ல நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உங்கள் மனதிலே தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு இளைய சகோதர வகையில் கூட நன்மைகள் ஏற்பட இடம் உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே நல்ல செய்திகள் தேடி வரும். வீட்டில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல விதத்திலே மகிழ்ச்சியை தரும். இதனால் திருமணமாகாத அன்பர்கள் நல்ல இடத்தில் திருமணம் கைகூடும். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திருமணமாகி குழந்தை இல்லாத அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும். சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கிடைக்கப்பெறும். நன்மைகள் மேலோங்கும் நல்ல நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் பகல் 11:46 வரை சந்திராஷ்ட தின தீட்சிணை இருப்பதால் எதிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மேலும் சந்திராஷ்ட தின தீட்சிணையை குறைப்பதற்கு சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சிவனுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. சிவப்பதிகம் கோளாறு பதிகத்தை பாடி சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு பகல் 11:46க்கு பிறகு இன்றைய தினத்திலே சந்திராஷ்ட தீட்சிணை தொடங்குவதா கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகாலட்சுமியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அது மட்டுமே சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இதுவரை இருந்த சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். குடும்பத்திலே மகிழ்ச்சி தங்கும். அழகும் இளமையும் கூடும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பார்கள். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அழகும் இளமையும் கூடும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டு. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பார். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்க்கும் காரியம் சாதகமாய் முடியும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களும் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். இளைய சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். முக்கிய பிரமுகர்கள் சந்திப்பு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அம்பிகையை தியானிப்பதன் மூலம் மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்க்கும் காரியங்கள் சாதகமாய் முடியும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களும் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இளைய சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். முக்கிய பிரமுகர்கள் சந்திப்பு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அம்பிகையை தியானிப்பதன் மூலம் மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் தேவையான பணம் கையில் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கும். அம்பிகையை தியானித்து வழிபட செயல்கள் அனைத்துமே சாதகமாய் முடியும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் தேவையான பணம் கையில் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். புராணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கும். அம்பிகையை தியானித்து வழிபட செயல்கள் அனைத்தும் சாதகமாய் முடியும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். தாய் வழி உறவுகளால் நன்மை ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதிலே துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடியே விற்பனையும் நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். தட்சிணா மூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உற்சாகமாக காணப்படுகிற உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதிலே துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடியே விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்பட்டால் முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரியிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் மகிழ்ச்சியை தரும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். இன்று துர்க்கையை வழிபட காரியங்கள் வெற்றிகரமாய் முடியும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். காரியத்தை முடிவடைவதிலே தாமதங்கள் ஏற்பட்டால் முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரனும் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் மகிழ்ச்சியை தரும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று துர்க்கையை வழிபட காரியங்கள் வெற்றிகரமாய் முடியும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அதிகமாய் தேவைப்படும்.
ஆகையால் மனதிலே தைரியம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் ஈடுபடலாம். தந்தை வழி உறவினர்களுக்கு காரிய அனுகூலம் ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். வாழ்க்கை துணை மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. பழைய சரக்குகளை விட்டு தீர்க்க வாய்ப்பு உண்டா. அவிட்டம் புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தைரியம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். தந்தை வழி உறவினர் காரிய அனுகூலம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். வாழ்க்கை துணை மூலம் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய சரக்குகளை விட்டு தீர்க்க வாய்ப்புகள் உண்டாகும். எதிலும் கவனம் தேவை. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை அல்லது வாஸ்து ரீதியான ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.